கருதி நேரடியாக தலைப்புக்குள்ளே போயிடுறேன். முதல்ல ஒரு சிறு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் நான் மட்டும்தான் வெள்ளை சட்டையில் இருக்கேன். வேற ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நான் அப்படியே வந்தேன். நான் பயின்ற கல்லூரியில் அன்னைக்கு பழைய மாணவர் சந்திப்பு, நீங்கள் போயிட்டு அப்படியே வந்ததுனால அப்படியே வந்துட்டேன். அடுத்ததாக இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அப்படின்றது பேரறிஞர் அண்ணாவின் அறிவார்ந்த அரசியல் தளம் அப்படிங்கிறது. இன்னொரு தலைப்பு தந்தை பெரியாரின் ஆற்றல் மிகு அறிவுத்தளம். நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு தலைப்பையும் பேரறிஞரின் அண்ணாவின் அறிவார்ந்த அரசியல் தளத்திற்கு அடிப்படை தந்தை பெரியாரின் ஆற்றல் மிகு அறிவுத்தளம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, தந்தை பெரியார் சுட்டிக்காட்டிய திசையில் எட்டி பாய்கிற சிப்பாயாகத்தான் அண்ணா அவர்கள் இருந்தார். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். பெரியாரும் சுதேச கிருபலானியும் ஒரு ஒரு முறை சந்திக்கிறாங்க. அப்ப சந்தித்து பேசும் பொழுது அந்த வார ரிவோல்ட் இதழில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் பெரியார். கதர் கட்டுவது மூட நம்பிக்கை அப்படின்னு அந்த ரிவோல்ட் இதழில் ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அப்ப அந்த கட்டுரையை பத்தி பேச்சு வருது. சுதேச கிருபலானி பெரியாரை கண்டிக்கிறார். நீங்க எப்படி இப்படி ஒரு கட்டுரை போடலாம், கதர் கட்டுவது மூட நம்பிக்கைன்னு நீங்க எப்படி கட்டுரை போடலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவருக்கு என்ன பதில் சொல்வது? ஏன்னா அவரு அவர் சுதேச கிருபலானி ஒரு பெரியவர், எப்படி அவருக்கு மூஞ்சிக்கு நேரம் பதில் சொல்றதுன்னு பெரியார் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது பெரியாரை நோக்கி அவர் கண்டன குரல் எழுப்புறாரே அப்படின்னு அண்ணா உடனே பதில் சொல்றாரு. விபூதி அணிந்தவனெல்லாம் சிவபக்தன், நாமம் போட்டவனெல்லாம் வைணவன் என்று நம்புவது எவ்வளவு முட்டாள்தனமோ அதை போல கதர் கட்டுவனெல்லாம் தேசபக்தன்றதும் அதே மாதிரிதான் அப்படின்றார். சுதேச கிருபலானியால வாயை பேச முடியல. அந்த அளவுக்கு ஒரு தந்தை பெரியாருக்கு ஒரு தளபதியாக இருந்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். லக்னோ பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் உரையாற்றிய போது அந்த உரையை மொழிபெயர்த்தவர் பேரறிஞர் அண்ணா. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவுடைய அறிவார்ந்த அந்த அரசியல் தளம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த அவருடைய அந்த அறிவார்ந்த தளம் என்பது அவர் திராவிடர் கழகத்தில் இருந்த காலத்திலிருந்தே, அதற்கு முன்பாக அவர் தந்தை பெரியாரோடு இருந்த காலத்திலிருந்தே அவருடைய அந்த அறிவார்ந்த தளம் என்பது தொடங்கிவிட்டது. அவர் அங்கே இருக்கும்போது தான் அந்த தீ பரவட்டும்னு இப்போ ஒரு புத்தகமாக வந்திருக்கிறது, கம்பராமாயணம் குறித்த சொற்போர். சென்னை சட்டக்கல்லூரியிலே ராபி சேது பிள்ளையோடு விவாதம், அதே போல சேலத்தில் வந்து நாவலர் சோமசுந்தர பாரதியாரோடு, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பராமாயணம் குறித்து அவர்களோடு அவர் நிகழ்த்திய சொற்போர் தான் தீ பரவட்டும் அப்படிங்கிற அந்த நூல். அதே போல வந்து அவர் வந்து இயக்கத்திலிருந்து முரண்பட்டு வெளியேறினாலும் கூட அண்ணாவை கழித்து விட்டு திராவிடர் கழகத்தை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த திராவிடர் கழகம் என்கிற பெயர் அவர் கொண்டு வந்த தீர்மானம் தான் சேலம் மாநாட்டில் அண்ணாதுரை தீர்மானம். அதே போல எப்படி அண்ணாவை வந்து திராவிடர் கழகத்திலிருந்து பிரிக்க முடியாதோ அதே போல தலைவர் கலைஞரையும் பிரிக்க முடியாது. ஏன்னா எப்படி பெயரில் வந்து அண்ணா இருக்கிறாரோ கொடியில் தலைவர் கலைஞர் இருக்கார். எல்லாருக்குமே தெரியும் அந்த கருப்பு நிறத்தில் அந்த கருப்பு நிற முழு வண்ண முழு கொடியில வந்து நடுவில் சிவப்பு என்று சொன்னபோது அதை எப்படி கொண்டு வர்றதுன்னு எல்லாரும் சிவப்பு மைக்கு யோசித்த போது தன்னுடைய கட்டை விரலை கீறி அந்த ரத்தத்தை தலைவர் கலைஞர் கொடுத்தார். அதுதான் அந்த நடுவில் இருக்கக்கூடிய சிவப்பு வட்டம் என்பது தலைவர் கலைஞருடைய ரத்தம்.
அது தப்புன்னு சொல்றாங்களே.
என்ன?
இல்ல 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 இல்ல, அதுதான் உண்மை, அதான் உண்மை.
இல்லை இல்லை, உண்மை.
குண்டூசியை வந்து குத்தி கொடுத்தார், அவர் கொடுத்தார்.
அதே போல வந்து இப்போ அவருடைய அறிவார்ந்த தளம் எப்படி இருக்கிறது அப்படி ஒரு ஒரு சில தலைப்பு வாரியா நான் சொல்றேன். விடுதலை குறித்து அவருடைய பார்வை எப்படி இருந்தது? விடுதலை அப்படின்றது நாட்டின் விடு விடுதலை அல்ல, நம் இனத்தினுடைய விடுதலை. அந்த இனத்தின் விடுதலையை வந்து அவர் எப்படி பார்த்தார் அப்படின்னா, ஏன்னா அதற்கு முன்பாக வர்ணாசிரமம், மனு தர்மம், ஜாதிக்கு ஒரு நீதி என்கிற இருந்த அந்த நிலையை மாற்றுவதற்காக அவர் சொல்லும் பொழுது அவர் ஆரிய மாயையில அது குறித்து மிக தெளிவாக சொல்லுகிறார். எப்படி அன்றைய பண்டைய தமிழ் மன்னர்கள் ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய அடிமைகளாக மாறினார்கள் அப்படிங்கிறதெல்லாமே அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு முறை வந்து அது தொடர்பான நாடகத்திலே கூட அவரே நடித்தும் இருக்கிறார். சிவாஜி கண்ட இந்திராஜ்யத்தில் அந்த வேடத்திலே அவரே நடித்தார். அதே போல வந்து அது குறித்து இப்போ நாம பேசும் பொழுது அதில் என்ன ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்குமான அந்த நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய நிலைப்பாடு இப்ப பேசிய எல்லோருமே திருக்குறளை தொட்டு பேசினாங்க அவங்கவுங்க உரையில. திருக்குறள் சொல்லுகிற அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான் நம்முடைய கோட்பாடு. ஆனா அவர்களோட கோட்பாடு என்ன? நாலு வர்ணம் மாயா சிருஷ்டி, அதாவது இறைவனே படைத்தார், நாலு வர்ணத்தை படைத்தார் அப்படின்னு சொல்றது அவங்க. பிறப்பால் எல்லோரும் சமம் தான் அப்படின்னு சொல்றது நாம. அப்போ இந்த இரண்டு பேருக்குமான அந்த இதுதான் நமக்கான விடுதலை, இதை தாண்டி நம் இந்த நிலைக்கு வர்றதுதான் விடுதலை அப்படின்னு சொன்னவர். அப்படி நம்முடைய இனத்தின் விடுதலையை நாம் பெற்று நாம் அமைக்கிற ஆட்சி முறை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அண்ணாவுக்கு ஒரு தீர்க்கமான அரசியல் பார்வை இருந்தது. அதுல வந்து அது பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுல வந்து என்னுடைய சக என் அணியின் பேச வேண்டிய ஐயா பழனிவேல்ராஜன் சொன்னாங்க. அந்த பொருளாதாரம் எப்படி இருக்கிறதுன்றதை பணத்தோட்டம் நூலில் மிக தெளிவாக குறித்திருப்பார். அந்த நூல் குறித்து ஐயா பேசினாங்க. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அதுல அந்த நூலை தாண்டி சங்க அந்த ஆட்சி முறை எப்படி இருக்கணும்னா, சங்ககால ஆட்சி முறை, தமிழ் மன்னர்கள் முன்பு எப்படியெல்லாம் ஆண்டார்கள், அதாவது ஆரியர் வருகைக்கு பிறகு அவர்களுடைய அடிவருடியாக மாறுவதற்கு இல்லாம முன்பு எப்படி அவருடைய ஆட்சி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லிட்டு, அதற்காகத்தான் திமுக அண்ணா வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு முழுக்க முழக்கத்தை முன்வைத்தார். ஆண்ட இனத்தால் மீண்டும் முற்றுகை, மாண்டிடும் புழுவே மகுடம் கலற்று அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். அதே போன்று அந்த ஆட்சி வந்த பிறகு அந்த ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், அது ஐயா பேசிட்டாங்க, நான் அதுக்குள்ள போல. மாநில சுயாட்சி இன்றைக்கும் அண்ணாவுடைய அறிவார்ந்த அந்த தளம் எப்படி இருக்கிறதுனா, அவருடைய தொலைநோக்கு பார்வை இன்றைக்கும் வரைக்கும் அண்ணா தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரே சொல்லிட்டு போயிருக்காரு, ஒரு மூன்று விஷயத்தை நான் கொண்டு வந்தேன், அந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் மாற்றாத வரை, இல்லை மாற்றுவதற்கு முயற்சிக்காத வரை, இல்லை மாற்றினால் அங்கே மக்கள் புரட்சி வரும் என்று நீங்கள் அச்சப்படுகிற வரை இந்த மண்ணை அண்ணாதுரை ஆள்வதாகத்தான் பொருள் அப்படின்னாரு. அது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு என்கிற பெயர் மாற்றம், சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம், அதே போல இருமொழி கொள்கை. அந்த மூன்று தான் இன்றைக்கும் நம் இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு மட்டும் ஒரு தனித்தன்மையோடு சிறந்து விளங்குகிறதுனா அதுக்கு அடிப்படை வந்து இதுதான். இன்னைக்கு உலகம் முழுக்க நம்முடைய தமிழர்கள் போகிறார்கள், அவர்கள் சிறப்போடு விளங்குகிறார்கள்னா அதற்கு அடிப்படை வந்து அந்த இருமொழி கொள்கை தான். அதே போல அந்த அவருடைய அறிவார்ந்த அரசியல் தளத்தில் அவர் ஈட்டிய ஒரு மிகப்பெரிய வெற்றி என்ன அப்படின்னா, அவருடைய அமைச்சரவை தான் பார்ப்பனர்கள் இல்லாத முதல் அமைச்சரவை. அது எப்படி இன்றைக்கு வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்குன்னா, இன்றைக்கு நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் முதல்வராக நுழைந்திருக்கிற சட்டமன்றம் பார்ப்பனர் இல்லாத முதல் சட்டமன்றம். அதனால்தான் பார்ப்பனர் அலறுகிறார், Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு. அப்போ வந்து அமைச்சரவைக்குள்ள போக முடியல, இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ளே போக முடியவில்லை என்கிற நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதே போல அந்த காலம் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற அந்த அமைச்சரவை தான் உளமாற உறுதியேற்ற அமைச்சரவை. அதற்கு முன்பாக ஆட்சி பெற்றவர்கள் கடவுள் பெயரால் தான் உறுதிமொழி எடுத்தாங்க. ஆனால் இங்கே உளமாற உறுதியேற்ற அமைச்சரவை இதுதான். அதே போல இன்றைக்கு வரைக்கும் அரசு அலுவலகங்களில் கடவுளர் படங்கள் வைக்கக்கூடாது, வழிபாடுகள் நடத்தக்கூடாது என்கிற அந்த அரசாணையை வந்து அன்றைக்கு பிறப்பித்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதே போல இன்னொன்னு என்னன்னா, நாம் நம்ம அளவில் எல்லாம் செஞ்சிடலாம், ஆனால் அந்த வெகு மக்களை அரசியல் படுத்த படுத்தி அவர்களையும் நம்முடைய நோக்கத்தை புரிந்து நம்மோடு சேர்ந்து செயல்பட வைப்பதுதான் ஒரு தலைமைத்துவ பண்பு. நேற்று நடந்ததை பற்றி எல்லாருமே வருத்தத்தோடு பதிவு பண்ணோம். இங்க என்னன்னா, வழி நடத்துறவனும் சரியில்லை, கூட போறவனும் சரியில்லை. அதுதான் நேற்றைய அந்த கொடுந்துயருக்கு காரணமே அதுதான். ஆனால் இங்கே எப்படின்னா, சாதாரண மக்களை அவர் அரசியல் படுத்தினார். தம்பிக்கு அப்படிங்கிற அந்த கடிதங்கள், தம்பிக்கு அவர் எழுதிய கடிதங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு தேசிய இனங்களுடைய பல்வேறு நாடுகளுடைய விடுதலை போராட்டங்களை பற்றி எழுதினார். அந்த விடுதலை வீரர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதினார். அதன் மூலமாக ஒரு வீறு கொண்டு அந்த ஒரு உணர்ச்சி தொண்டர்களிடம் வருவதற்கும், அதே போல அவர்கள் வந்து போதிய அரசியல் அறிவு பெறுவதற்கும் அந்த கடிதங்கள் வந்து தூண்டுகோலாக அமைந்தது. அதே போல வந்து அவர் தொண்டர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொன்னது என்ன அப்படின்னா, வாசிப்பு, புத்தகங்களை அதிகமாக வாசிக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து மீண்டும் மீண்டும் தொண்டர்களிடம் சொல்லிக்கொண்டே வந்தார். தொண்டர்களை படிக்க வைத்தார்.
அந்த வாசிப்பு தான் நாம் நடத்துகிற போரில் அறிவாயுதம் தான் நாம் ஏந்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக தொண்டர்களுக்கு உணர்த்தினார். அதே போல இன்னொரு ஒரு சம்பவம், ஒரு விடுதலை வீரர்களை பற்றி எழுதுவது மட்டுமல்ல, உங்களுக்கும் பெரும்பாலான ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அந்த வரலாறு. கோவாவினுடைய விடுதலை வீரர் மோகன் ரானடே, அவர் வந்து இந்தியா விடுதலை பெற்ற பிறகும் சிறிது காலம் வந்து கோவா வந்து போர்ச்சுகலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. தாமதமாகத்தான் அவர்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அப்படி இருந்தாலும் கூட ரானடே வந்து போர்ச்சுகல் சிறையில் இருந்தார், அவருக்கு விடுதலை கிடைக்கல. அப்போ வந்து அண்ணா முதலமைச்சராக இருக்கும் பொழுது கத்தோலிக்க மத தலைவரான போப்பை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. வெறும் ஐந்து நிமிடங்கள் தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம். அப்பாயின்மெண்ட் வந்து அஞ்சு நிமிஷம் தான். அந்த ஐந்து நிமிடத்தில் அண்ணா போய் அவர்கிட்ட பேச தொடங்கி அவர் பேசுவதை கேட்ட போப் என்ன செய்கிறார்னா, இறுதியாக இந்த சந்திப்பு முடிந்த நேரம் எழுபது நிமிடங்கள். அண்ணாவுடைய பேச்சில் ஈர்க்கப்பட்டு அவரோடு உரையாடி கொண்டே இருக்கிறார். அந்த அண்ணாவினுடைய நாவன்மை போப்புக்கு பிடிச்சி போகுது. அந்த சந்திப்பினுடைய நிறைவில் உங்களுக்கு என்ன பரிசு நான் தர வேண்டும்னு கேட்கிறார் போப்பு. என்ன செஞ்சிருக்கலாம்? அவர் பெரிய கத்தோலிக்க மத தலைவர், பல நாடுகள் அவருடைய பேச்சு கட்டுப்பட்டு இருக்கு. இவர் ஒரு நாட்டில் ஒரு சாதாரண ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான். பொன் கேட்கலாம், பொருள் கேட்கலாம், என்னென்னமோ கேட்கலாம். ஆனால் இவர் அவரிடம் வைத்த கோரிக்கை, நீங்க போர்ச்சுகல் நாடு கத்தோலிக்க கிறிஸ்துவ நாடு, நீங்க உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டவங்க, நீங்க சொன்னால் எங்களுடைய விடுதலை வீரர் ரானடேவை விடுவிப்பார்கள், நீங்க ரானடே விடுதலை தான் நீங்கள் எனக்கு தர வேண்டிய பரிசுன்னு சொல்றார். சொல்லிட்டு வந்துடுறாரு. இடைப்பட்ட காலத்தில் அண்ணா வந்து மறைவுற்றார். ரானடே வந்து விடுதலையாகி டெல்லி விமான நிலையத்துக்கு வர்றாரு. ரானடேக்கு மிகப்பெரிய வரவேற்பை இந்திய ஒன்றிய அரசு தருகிறது. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியை நேர போய் அவரை வரவேற்பதற்காக நிற்கிறார். ரானடே உடனடியாக கோவாவுக்கு போய் சுதந்திரமான விடுதலை கோவாவை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு ஒரு தனி விமானமும் ஏற்பாடு செய்யப்பட்டு டெல்லி விமான நிலையத்தில் இருக்குது. அவர் ரானடே வந்து இறங்கின உடனே வந்து கேட்ட முதல் கேள்வி, கூஸ் அண்ணாதுரை. ஏன்னா அண்ணாதுரை யாருன்னே ரானடேக்கு தெரியாது. அண்ணாவை பார்த்ததில்லை, பேசியதில்லை, பழகியதில்லை. அப்போ who is Annadurai, I want to see him அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போதான் இந்திரா காந்தி சொல்றாங்க, he is no more, அவர் இல்லை, அவர் கட்சியைச் சேர்ந்த நாஞ்சில் மனோகரன் அவர்கள் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாஞ்சில் மனோகரன் அவர்களே இங்கே அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். நாஞ்சில் மனோகரனை அவங்க அறிமுகப்படுத்தி வைத்த உடனே உடனே அவர் சொல்றாரு, இந்த தனி விமானத்தை கேன்சல் பண்ணிருங்க, நான் போக வேண்டியது வந்து சென்னைக்கு அண்ணா நினைவிடத்துக்கு போய் நான் அவருக்கு மரியாதை செலுத்துவதுதான் நான் அவருக்கு காட்ட வேண்டிய நன்றி உணர்ச்சி, நன்றி பாராட்டல் அப்படின்னு சொல்லி விடுதலையான கோவாவை பார்க்காம சென்னையில் வந்து அண்ணா நினைவிடத்துக்கு வந்தார். இது இதை ஒருவரால் சாதிக்க முடிகிறது என்றால் அதுதான் அவருடைய அறிவார்ந்த அரசியல் தளம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சொந்த ஊர்ல நம்ம இருக்கக்கூடிய மாநிலத்தில் நாம பேசுகிற மொழியில கூட எப்படி பேசுனாங்கன்னு நேற்று பார்த்துருப்போம் நாமக்கல் கூட்டத்தில். அதாவது உண்மையே உண்மையிலே சொன்னோம் அப்படின்னா பலர் சொல்கிறாங்க, அது நமக்கு உண்மையான்னு தெரில. உயர் ரக கோ போதைப் பொருளான கொக்கைனை பயன்படுத்திட்டு தான் அவர் பேசுகிறாரு, அதனால தான் நேற்று அவ்வளோ உளறல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லக்கூடாது. அப்படி பேசுகிற நேரத்தில் அண்ணா வந்து அயல் நாடுகளில் போய் ஆங்கில அவருடைய ஆங்கில உரைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிகப்பெரிய அறிவார்ந்த உரைகள். உரைகள் மட்டுமல்ல, இப்போ உரை கூட நானே ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு வந்து நான் உங்க முன்னாடி பேசிட்டு போயிடலாம். ஆனால் அந்த காலம் எப்படி இருந்துச்சுன்னா, பெரியார் கூட்டங்கள்லையும் துண்டு சீட்டு எழுதி கேள்வி கேட்பாங்க. அதே போல் அண்ணா போகிற அவர் கொடுக்கக்கூடிய கருத்தரங்க உரைகள்லையும் உரை முடிந்த பிறகு வினாவிடை நிகழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரி அவர் வந்து அமெரிக்காவில் ஏல் பல்கலைக்கழகத்துக்கு போறார். அந்த ஏல் பல்கலைக்கழகத்தில் அவர் ஆற்றுகிற அந்த உரை முடிந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த கேள்வி என்னன்னா, அந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா, அங்கே உரையாற்ற வருகிறவர்களிடம் ஒரு சிக்கலான கேள்வியை கேட்பது. அந்த சிக்கலான கேள்விக்கு அவர்கள் பதில் தெரியாமல் போறதை பார்த்தா அவர்களுக்கு ஒரு ஆனந்தம், அவங்கள மடக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்படி என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா ஒரே கேள்வி தான். ஏன்னா அந்த கேள்விக்கு அது வரைக்கும் வந்த யாருமே விடை சொல்லலை. அதாவது frame any sentence in which three conjunction has to come continuously, அதான் அந்த கேள்வி. அதாவது என்ன அப்படின்னா, கன்ஜங்ஷன் அப்படின்னா இணைப்பு சொல். மூன்று இணைப்பு சொற்கள் தொடர்ச்சியாக வருமாறு ஒரு வாக்கியத்தை அமை. இப்போ நம்ம படிச்சிருப்போம் நம்ம பள்ளியில் வாக்கியத்தில் அமைத்தல் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதில் வந்து என்னன்னா, அந்த மூணு கன்ஜங்ஷன் தொடர்ந்து கண்டினியூஸாக வர்ற மாதிரி ஒரு இதை சொல்லுங்க அப்படின்னு. அது ஏன் மற்றவர்களால் முடியலை அப்படின்னா, கன்ஜங்ஷனுங்கிறது இணைப்பு சொல். அப்போ இணைப்பு சொல்லை எங்கே போடுவீங்க? ரெண்டு வாக்கியத்தை இணைக்கையில தான் போட முடியும். அப்போ எல்லாரும் எப்படி யோசிச்சிருக்காங்கன்னா அதே மாதிரி யோசிச்சிருக்காங்க, அதை எப்படி போட முடியும், அதனால அப்படி ஒன்றும் முடியலை அப்படின்றாங்க. ஆனால் அந்த கேள்வி பேரறிஞர் அண்ணாவிடம் கேட்கப்பட்ட போது அவர் சற்றும் யோசிக்காமல் தந்த பதில், no any sentence starts with because, because because is a conjunction. உன் கேள்வியிலே நான் பதில் போடுறேன் அப்படின்னு. எந்த வார்த்தையும் இப்படி முடியாது, அதாவது ஏனென்றால் என்று முடியாது, ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்பு சொல். அதான் அவர் சொன்ன பதில். No any sentence starts with because, because because is a conjunction. அதே போல அவர் அமெரிக்கா போகும்போது ஐக்கிய நாடுகள் அவைக்கு போறார்.